ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க இவர்கள் வெற்றிலை ஜோதிடம் பார்க்க சென்றார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு அவமானம்தான் கிடைத்து விட்டது தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்து வருகின்றீர்கள். உங்கள் சந்தோஷத்தை பார்த்து சில பேரால் இருக்க முடியவில்லை. அதனால் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உன்னையும் உன் துணையையும் பிரிக்க வெற்றிலை ஜோதிடம் பார்க்க சென்றார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு அவமானம் பட்டது தான் மிச்சம் தங்கமே. அந்த வெற்றிலை ஜோதிடத்தில் இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. நீங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நல்ல ஒரு தம்பதியாக வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்குள் எந்த உறவு நடுவில் சென்றாலும் அந்த உறவை அவர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. எத்தனை சண்டை, எத்தனை துன்பம் வந்தாலும் அவர்களுக்குள் அவர்கள் பார்த்து கொள்கின்றார்கள். அதனால் அவர்களை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது என்று அந்த வெற்றிலை ஜோதிடத்தில் கூறி விட்டார் தங்கமே. ஏனென்றால் என் பிள்ளைகள் நீங்கள் இருவருமே என்னுடைய அற்புதமான குழந்தைகள். தாம்பத்தியம் என்பது ஒரு அற்புதமான உறவு. அந்த உறவுக்குள் எப்படி இருக்க வேண்டும் என்பது போல நீங்கள் இருவருமே இருக்கின்றீர்கள் தங்கமே. அப்படி இருக்கையில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. என்னுடைய அருள் இருக்கும் வரை நீங்கள் இருவருமே சேர்ந்து இருப்பீர்கள். அதனால் எந்த ஜோதிடம் வந்தாலும் சரி, எந்த ஜாதகம் வந்தாலும் சரி, யாராலும் உங்களை பிரிக்க முடியாது தங்கமே. உங்களை பிரிக்க நினைத்த அவர்களுக்குத்தான் நான் தக்க தண்டனையை கூடிய விரைவில் கொடுக்க போகின்றேன். நீ எப்போதும் போல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இருக்க வேண்டும். ஒரு கஷ்டம் என்றால் நீ முன்னின்று உதவ வேண்டும் தங்கமே. சந்தோஷத்தில் இருக்கும் 1000 உறவை காட்டிலும் நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது எந்த உறவு நம்முடன் இருக்கின்றதோ அந்த உறவே ஒற்றுமையான உறவு. அப்பேற்பட்ட உன்னுடைய துணையை எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விட கூடாது தங்கமே. நீயும் அவரும் சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழப் போகின்றீர்கள். யாராலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது. ஒற்றுமையாக வாழ்ந்து இந்த உலகத்தையே நீங்கள் வெல்வீர்கள். என்னுடைய அருள் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.